கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஆகஸ்ட் மாசத்துல லாஸ்ட் வீக்கான வார பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை, முப்பதாம் தேதி சனிக்கிழமை. அதில் சந்திரனுடைய சஞ்சாரம் மட்டும்தான் பெருசாக மாற்றம் கொடுக்கறது. அதில் சிம்மம், கன்னி, துலாம் இந்த மூணு இடங்களுக்கு சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்குறச்சு, சூரியன் கேது சேர்ந்தாவே பொதுவாகவே நிறைய அரசியல்வாதிகள், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ரிசைன் பண்ணிடுவாங்க. வேலையை டிஸ்கனெக்ட் பண்ண வச்சிரும் இல்லையா, வேலையிலேருந்து வெளியே போகக்கூடிய நிலைமைகளை கொடுத்துரும். அதுல இன்னொரு இன்னொரு எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சு நாளுக்கு சாலிடா நிறைய ரெசிக்னேஷன்ஸ் பார்ப்பீங்க. அரசியல்வாதிகள், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, அப்புறம் கவர்மெண்ட் துறைகள்ல இருக்கிறவங்க, மெடிசன் டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒன்றும் பெரிய சர்ச்சையில மாட்டுறது, அப்படி இல்லைன்னா ரிசைன் பண்றது, இல்லவே சில பேர் வந்து சூசைட் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள்லாம் நிறையா நம்ம பார்ப்போம். அதுல நிறைய பேர் ரீசன்ட் பாஸ்டா நம்ம பார்த்துக்க வேண்டியது இதெல்லாம் இருக்கு. மெயினா இதுல என்னன்னா, இந்த சந்திரன் சேர்றாரு அப்படின்னு சொன்னா பொதுவாகவே ஒரு ரெண்டு நாளைக்கு மேஷம், சிம்மம், அதுக்கப்புறம் தனுசு, இந்த மூன்று ராசிகளுக்கும் ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கும். என்ன பதட்டம்னு கேட்டா, மெயினா ஹார்ட்ல பிளாக்ஸ் பெரியவாளா இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். வேலை போகக்கூடிய நபர்கள்லாம் வந்து உங்க பாஸுக்கும் உங்களுக்கும் செம்ம தகராறா இருக்கும். இன்னொன்னு, நம்ம உள் உணர்வுகள் தப்பா இருக்கும். சில பேருக்கு போன்ல அடிபடும், சில பேருக்கு லோவர் பேக் பெயின் கொடுக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் மூன்று ராசிகளுக்கு பிரச்சனை. அதுக்கப்புறம் ரெண்டு நாள், நான் சொல்றது இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இந்த ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா மெயினா பதட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும். பிபி எகுறும். சம்டைம்ஸ் பிளட் சுகர் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சில பேருக்கு வயிறு டர்மாயில், வயிறு பிரச்சனை கொடுத்துரும். யார் யாருக்குன்னா ரிஷபம், கன்னி, அதுக்கப்புறம் மகரம், இந்த மூன்று ராசிகளுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதாவது அக்கம் பக்கத்து வீட்டாருடன் பிரச்சனை, இல்லைன்னா அண்ணன் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, இல்லைன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை, இப்படிலாம் கொடுக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர் சந்தோஷத்தும் யதார்த்தமான பெரிய வெற்றியும் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் வந்து மெயினாக அந்த லாஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸ்ல துலாம், கும்பம், அதுக்கப்புறம் வந்து மிதுனத்துக்கும் இருக்க போறது. இதுல பெரிய பியூட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மீனத்துக்கு ஏ கிளாஸுங்க, ஏ கிளாஸா இருக்க போறது. ஏன்னா சுக்கிரன் புதன் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால பொதுவாகவே கடகத்துல பிறந்தவங்களுக்கு ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட், விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு நைன்டி ஃபைவ், மீனத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் நைன்டி ஃபைவ் மார்க்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால பெருசா சந்தோஷத்தை எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் லக்னங்கள் அப்படின்னு சொன்னா மீனம், கடகம், விருச்சிகம் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கனால லக்னத்திலேயே ராசிலேயே சேர்ந்திருக்கனால நிறைய கடக ராசி நண்பர்களுக்கு பெரிய பணவரவு, பெரிய சந்தோஷம், திடீர் மாற்றம், ஒரு பயங்கர குஜாலாவான ஒரு ஸ்டேட்ல தான் நீங்களா இருப்பீங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, பிரச்சனையே கிடையாது. இந்த வாரத்துடைய பலன்களுக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சராசரியா ஒரு வார பலன்னு போட்டா எல்லா பிளாட்ஃபார்மையும் சேர்த்து ஒரு லட்சம் வியூஸ் போகிறீங்க. ரொம்ப சந்தோஷம். வெரி வெரி அப்ஜெக்டிவ்லி thank you, தேங்க்யூன்னு சொல்லலாம். அஃபர்மேட்டிவ், நான் நிறையா நல்ல கமெண்ட்ஸும் எழுதுறீங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு, ஆதரவுக்கு நன்றி. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிரா கிறிஸ்பா வச்சுக்கணும்னா நல்ல பணம் வரும். வீட்டுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். படிப்புல ரொம்ப ஆர்வம் கொடுக்கும். நினைச்ச காரியங்கள் கைகூடும். தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய பல காரியங்கள் இனிமேல் நமக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். எந்த விஷயத்துக்காகவும் டென்ஷன் இருக்காது. ஒரு விஷயம் பிளான் பண்ணீங்கன்னா அது கரெக்டா முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்துல நீங்க இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். எதுக்காகவும் யாருக்காகவும் கன்ஃபியூஷனே கிடையாது. பர்ஃபெக்டா பிளான் பண்ணி முடிப்பீங்க. நிறைய பேருக்கு லைட்டா ஹார்ட் பர்ன், நெஞ்சு எரிச்சல், சாப்பிடக்கூடிய பதார்த்தங்கள் சரியா இருக்கறனால அமிலங்கள் ரிஃப்ளெக்ஸஸ் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஆனா நிறைய சந்தோஷத்தையும் எட்டி பார்க்கும். ஏன்னா சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கனால வீடு ஃபுல்லா கல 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 கலன்னு இருக்கும். அந்த அளவுக்கு ஏற்றங்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அந்த லாஸ்ட் மூணு நாலு நாள் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அதனால தெய்வ அனுகிரகத்தோட நல்ல மைண்டு கிளாரிட்டியோட சந்தோஷத்தோட இருப்பீங்க. எதிர்பார்த்த நிறைய பணம் வரும். மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, கட்டுமான துறைகள்ல இருக்கிறவங்க, படிப்பு சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்க, வங்கி சம்மந்தப்பட்ட துறைகள்ல இருக்கிறவங்க, அதாவது டெக்ஸ்டைல் துறைகள்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு விஷயத்த நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும். பழைய காரியங்கள்லாம் இப்ப டக்கு டக்குன்னு முடியக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார இடம் எழுபத்தி அஞ்சு. லட்சுமி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம், உள் உணர்வுகள் அப்படியே பலிக்கக்கூடிய பிராப்தம், நிறைய ஆன்லைன்ல பணம் டிரான்ஸ்ஃபர் ஆகும், நல்ல வார்த்தைகள் மட்டுமே பேசுவீங்க, குடும்பத்துல அந்யோன்யம் நல்லா இருக்கும், தேவையில்லாத பிரச்சனை, வாக்குவாதம், சண்டை இதெல்லாம் முடிஞ்சுது, இனிமேல ஒண்ணுமே இருக்காது. சர்வம் கிளியர், ஆல் ப்ராப்ளம்ஸ் கிளியர்னு சொல்லலாம். மன தைரியம் பயங்கரமா இருக்கும், எல்லா காரியங்களும் வெற்றி பெறும், பொருளாதாரத்துல முன்னேற்றம் கொடுக்கும், மன சங்கடங்கள் நிவர்த்தியை கொடுக்கும். ரிஷபத்துக்கு வந்து சூப்பரா இருக்கு. மெயினா அப்பாவுடைய ஹெல்த், அம்மாவுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். சில பேருக்கு இந்த கிட்னி ப்ராப்ளம், சில பேருக்கு ஹார்ட்ல இந்த குழாய் அடைப்பு, இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைகள் இருக்கு. அதை மட்டும் பார்த்துட்டா போதும், வேற பெருசா ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. யாருக்கெல்லாம் வீடு, மனை, வாகனங்கள், முன்னோர்கள் சொத்து, பஞ்சாயத்துலாம் ஓடிட்டு இருக்கோ அது சால்வ் ஆயிடும். பெரிய ஒரு சந்தோஷமான விஷயங்கள். அதே மாதிரி எதிர்பாராத ஒரு சொத்தும் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. So it's going to be good for you அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு நடக்காத பல காரியங்கள் இப்போ நடக்கும். அமோகமான ஒரு டைம் பீரியட்ல தான் நீங்க இருக்கீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் சூப்பரா இருக்கு. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சுக்கு குறைவே கிடையாது. குடும்பத்துல சந்தோஷத்திற்கு குறைவே கிடையாது. நிறைய பேர் சந்திப்பு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல அந்யோன்யம் பிறக்கும். குடும்பத்துல இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப்படுறது, பட்டமளிப்பு விழா, பதவிகள் தேடி வருவது, பொருளாதாரத்துல முன்னேற்றம் கொடுக்கறது, ஹெல்த் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது, முகத்துல அழகுபடுத்திக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் நீங்க பண்ணிப்பீங்க. அது ரொம்ப உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சில பேருக்கு பல்லுலாம் சரி பண்ணிப்பீங்க ஸ்டைலா, டெக்கரேட்டிவா. சில பேர் முகத்துக்கு சின்ன சின்ன அலங்காரம், சில பேருக்கு இந்த என்ன சொல்லுவாங்க ப்ளீச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் கழுத்து பகுதி வர்டிகோ மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மெயினா வந்து போன் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, அதுதான் வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குது இந்த வாரம். ஸோ மெயினாக பார்த்துக்கணும். பெரிய பாதிப்புன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, பட் ஸ்டில் அது இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். மெயினாக வீட்டில் நிறையா ஒரு விஷயம் தொட்டா இன்னொரு விஷயத்துக்கான வேலைன்னு சொல்லி அடுத்தடுத்து வேலை வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். அதாவது மறுபடியும் மறுபடியும் பராமரிப்பு செலவுகள் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இருப்பீங்கன்னு சொல்லலாம். பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தைரியமா இருங்க. தேவையான எல்லா விஷயமும் சாதகமா நடக்கிறது. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஹெல்த் தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், மேனேஜ் பண்ணிக்கலாம். மெயினா கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது எண்பது சதவீதம் நல்லா இருக்கு. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸா இருக்குங்க. சுக்கிரன் புதன் ரெண்டுமே சேர்ந்து இருக்குங்க. வேற என்ன வேணும்?
எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். வெளியூர் வெளிநாடுகள் பிரயாணம் சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு கோவில் கட்டணும்னு ஒரு பெரிய ஒரு ஆசையா இருக்கும். அந்த கோவில் நல்லபடியா கட்டி முடிச்சிருவீங்க. சந்தா வசூல் பண்ணுவா வந்துடும். டொனேஷன் வேணுமா நடந்துரும். நிறைய பேருக்கு மேல் படிப்புக்காக வெளியூர் போகணுமா நடந்துரும். அது மெரிட்ல சீட்டு கிடைக்கணுமா கிடைச்சிரும். அதே ஊர்ல வேணுமா உடனே நடந்துரும். ஹெல்த்ல பிரச்சனையா கிளியர். பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனையா உட்காந்து பேசி அக்கா தங்கச்சிங்க அண்ணன் தம்பிலாம் உட்காந்து பேசி கரெக்டா முடிச்சுப்பீங்க. நிறைய கிளாரிட்டி, மைண்ட் லெவல்ல பயங்கரமான இன்டெலிஜென்ஸோட ரொம்ப சந்தோஷமா ஹெல்த்ல பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கடகத்துக்கு இருக்க போறது. பல்லு பிரச்சனை, சொத்த பல்லு எடுப்பீங்க. நிறைய பேருக்கு மூக்குல, சில பேர் கண்ணில் வரக்கூடிய குளுக்கோமா இல்லைன்னா கேட்ராக்ட், இந்த மாதிரி சர்ஜரிஸ்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்துல இருந்திருக்கு. பட் மோராலஸ் ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. நிறைய சந்தோஷம் தான் கொடுக்கும். குடும்பத்தில் கூடிய பெரியவங்களுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் அக்கறையா இருக்கிறது. மெயினா மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரும், அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். வேற எந்த பாதிப்பும் கிடையாது. டாப் கிளாஸா இருக்கிறது, டாப் நாச் அப்படின்னு சொல்லுவோம்ல. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. சூப்பரா இருக்கீங்க. ஸோ இதுல என்னன்னா மெயினா தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால ஆஹ், நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல பேருக்கு முடி பிரச்சனை வருங்க. சில பேருக்கு தலையில அடிபடுறது, இல்ல தலையில ஏதாவது சின்னதா வெட்டுக்காயம், இல்ல தலையில ஏதாவது கன்ஃபியூஷன், இல்லைன்னா மைண்ட் கன்ஃபியூஷன், இல்லைன்னா சில பேருக்கு ஹார்ட்ல வந்து லைட்டா அந்த பிளட் ப்ரெஷர் லோ ஆகுறது, இல்ல சில பேருக்கு லோவர் பேக்ல பிரச்சனை, இல்ல சில பேருக்கு வந்து இந்த கிட்னில சின்னதா ஸ்டோன் மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, ஹிரண்யா பிரச்சனை கொடுக்கறது, இந்த மாதிரி விசித்திர விசித்திரமான பிரச்சனை எல்லாம் கொடுக்கும் வீட்டுல பெரியவங்களுக்கு. பொதுவா இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம எந்த விஷயத்தையுமே வெளியே சொல்லாம பண்ணோம். ரகசியமாக செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றி பெறும். அது வெளியே சொன்னா பிரச்சனை, வெளியே சொல்லலைன்னா கண்டிப்பா பிரச்சனையே கிடையாது. அமோகமான ஒரு காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க. தேவையான எல்லா விஷயமுமே சும்மா டக்கு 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 டக்குன்னு நடக்கும். அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும், பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த விஷயமே கால தாமதமாக நடக்கும். நம்ம டிசைன்ட் அண்ட் பிளான்டு விஷயங்களை ரொம்ப தள்ளி போய் தான் நடக்கும். முன்னாடியே பிளான் பண்ண மாதிரி நடக்காது. பட் it's still good. தள்ளி போனாலும் நமக்கு என்ன தேவையோ அது கரெக்டாக நடந்துடும். எந்த ஒரு கவலையும் கிடையாது. நீங்க எல்லா விஷயத்தையுமே கரெக்டாக அனுகூலமா எடுத்துன்னு போய் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் என்ன, சுப விரயங்கள் நிறைய பண்ணுவீங்க. பெண்களுக்காக பண்ணுவீங்க, பயணங்களுக்காக பண்ணுவீங்க, சொகுசுக்காக பண்ணுவீங்க. பட் பெரிய ஒரு ஒரு சில பேருக்கு எப்படி சொல்லலாம், ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் the சிம்மத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு நட்பின் மூலியமா ஒரு பெரிய ஒரு ஆனந்தம், திடீர் ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான ஒரு காலகட்டம். ஸோ பேசிக்கலா சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுபது எழுபத்தி எட்டு ஐ மீன் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபம், பட்டாசு கலப்பக்கூடிய லாபம், அபாரமான நன்மைகள். டென்ஷன் ப்ரெஷர்லாம் இருக்கும், திடீர்னு லோ பிபி ஆயிடும். சில பேருக்கு லைட்டா அந்த கை கால் அடிபடுறது, சிராய்ப்புகள் கொடுக்கறதுங்கிற மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு லோவர் பேக்ல பிரச்சனை, இல்லை உட்காரக்கூடிய இடத்துல பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இஷ்யூ இருக்கும். பட் என்னன்னா லாபங்கள் நிறைந்த வாரமா இருக்கப்படுது. சுக்கிரன் புதன் பேசிக்கலா லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல சேர்ந்தது அப்படின்னாவே காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. நினைத்த காரியங்கள் கை கூடும். அருமையான தெய்வ அனுகிரகம் அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். அதாவது நீங்க ஒரு விஷயத்த பிளான் பண்ணீங்கன்னா போதும், அந்த பண் பிளான் பண்ண விஷயம் சும்மா டப்பு டப்புன்னு நடக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் கவலையே பட வேண்டியதில்லை. நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். மன சந்தோஷம், பட்டாசு கலப்பும், நண்பர்களோட பயங்கர ஆனந்தம், திடீர் பணம் வரும், பெரிய லோன் கேட்டாலும் கிடைக்கும். சில பேருக்கு ப்ரமோஷன் பிளஸ் டிரான்ஸ்ஃபர் ரெண்டும் கிடைக்கும். நண்பர்கள் யாரெல்லாம் வந்து வேணான்னு சொல்லி விட்டு போனாங்களோ எல்லாமே ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புகள். அமோகமான ஒரு காலகட்டத்தில் இருக்க போறீங்க. பெரிய ஏற்றம், ஒரு பொக்கிஷமாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான ஒரு காலகட்டம். மெயினா என்ன பண்ணணும்? முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை கட்டியா புடிச்சிட்டா போறோம், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. சூப்பரா இருப்பீங்க. துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைன்னா வெட்டிக்காரன், வேலையில நீங்க தான் கெட்டிக்காரனா மாறக்கூடிய வாய்ப்புகள். வேலையில் மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். வேலையில பயங்கரமான ரெகக்னிஷன் கொடுக்கும். நிறைய பேருக்கு வேலை சுறுசுறுப்பா இருக்கும், பிடிக்கும், பண்றதுக்கு பிடிக்கும். சில பேருக்கு அப்படியே ஏதோ பண்ணணுமே அப்படின்னு ஒரு இல்லாம ரைட்டு சீரியஸா நம்ம இறங்கி பண்ணோம் அப்படிங்கிற எண்ணங்கள் கொடுக்கும். அதாவது நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் இருநூறு சதவீதம் வெற்றி பெறும். இது யாருனாலையும் முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. நீங்க பண்ணணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா பண்ணி முடிச்சிருவீங்க. அமோகமான வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பேருக்கு புதுசா இண்டஸ்ட்ரி தொடங்குறது, நிறைய பேருக்கு பிசினஸ் தொடங்குறது, வெளியூர் போறது, கடல் கடந்து போறது, நிறைய ஏற்றங்கள் கொடுக்கறது, பொன்னான வாய்ப்புகள் தேடி கொடுக்கறது. எல்லாரும் வேலையில வந்து ஒரு நட்பாக நமக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ணுவாங்க. நிஜமா இதெல்லாம் நமக்கு தான் நடக்குதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் கூட இருக்கும். தெய்வ அனுகிரகம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அமோகமா இருக்கக்கூடிய காலகட்டம். எதுல கவனமா இருக்கணும்? கால் முட்டியில அடிபடும். சில பேருக்கு உடம்புல டெஃபிஷியன்சி, என்ன கால்சியம் டெஃபிஷியன்சி. சில பேருக்கு உட்காரக்கூடிய இடத்துல வலிக்கும். ஏன்னா அது கால்சியம் கம்மியா இருக்கனால சம்டைம்ஸ் காலை மடக்குனா பட்டக் பட்டக்குன்னு சத்தமா வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்ப்பீங்க. பட் மோரல்லஸ் பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நல்லதா இருக்கும். பெரிய சந்தோஷத்தை நீங்க பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ பேசிக்கலா லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு பண்ணீங்கன்னா போதும், நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இல்லைன்னா முடிஞ்சா ஒரு தடவை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை போய் பார்த்துட்டு வாங்க, மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது எண்பத்தி ஐந்து சதவீதம் பட்டாசா இருக்கு. தூள் கிளப்புங்க.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சாட்சாத் அந்த ஆண்டாளே உங்க கூட இருக்கலாம்னு சொல்லலாம். மகாலட்சுமி ஆண்டாளுடைய துணை உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. முன்னோர்கள் சொத்து வரும், நிறைய பேருக்கு நல்ல மெரிட்ல சீட்டு கிடைக்கும், வெளியூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், உத்தியோகத்துல பெரிய மாற்றங்கள், நட்பு உருவாகும், எதிரியே கிடையாதுங்கிற ஒரு ஸ்தானம் ஏற்படும். நிறைய பேருக்கு பாஸ் விட்டு போயிடுவாரு இல்லையா, நீங்க பாஸை விட்டு போற மாதிரி வேற ஒரு ப்ராஜெக்ட் குள்ள போற மாதிரி நடக்கும். சில பேருக்கு வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சில பேருக்கு மட்டும் வெளியூர்ல இருக்கக்கூடிய பெரிய விஷயம் நமக்கு சாதகமா இருக்கும். நல்ல அதாவது வரவேண்டிய இன்ஃபர்மேஷன்லாம் ரொம்ப சூப்பரா நமக்கு வந்து சேரும். பொருளாதாரத்துல மட்டும் கிடையாது, எல்லாத்துலயுமே திறமையா நின்று சமாளிக்கக்கூடிய தாம்பத்தியம் நல்லா இருக்கும், சந்தோஷம் நிறைய இருக்கும், குழந்தை பிராப்தம் கொடுக்கும், இரண்டாம் கல்யாணம் கன்ஃபார்ம் ஆகும், விடுபட்டு போயிருக்கக்கூடிய தம்பதியினர் ஒண்ணு சேருவது ஒண்ணு ரெண்டாங்க எவ்வளவோ சொல்லாங்க. அந்த அளவுக்கு விருச்சிகத்துக்கு டாப் கிளாஸா இருக்கு. நத்திங் டு ரியலி வரி. என்ன பார்த்துக்கணும், நண்பர்களை எவ்வளவு தூரமா வச்சுக்கணுமோ அவ்வளவு தூரமா வச்சுக்கணும். நான் அதே மாதிரி மூத்தவங்களை, மூத்த அண்ணனை மெயினா யார் தூரமா வச்சுக்கிறீங்களோ அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஸோ மிகப்பெரிய ஏற்றங்கள் சந்தோஷங்கள் பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். எப்படி பார்த்தாலும் சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் இரண்டுமே சமிசமமாக தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு சுக்கிரன் சேர்றது ஓரளவுக்கு நல்லதுன்னு சொன்னாலும் இன் ஜென்ரலா சொல்லணும்னா அது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். இப்ப குரு பார்வையில மட்டும் நீங்க இருக்கிறதுனால உங்களுக்கு காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. பொருளாதாரத்துக்கு அபாரமான ஏற்றம், நினைத்த எல்லா காரியங்களும் கைகூடுவது, தெய்வ அனுகிரகம் இருக்கிறது. கா இன்ஃபேக்ட் எடுத்த காரியங்கள்ல டிஸ்டர்பன்ஸே இருக்காது, தடையே இருக்காது, பட்டு பட்டுன்னு முடியும். ஆனா வீட்டுல அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த் பாத்துக்கணும், மாமனாருடைய ஹெல்த் பாத்துக்கணும், அப்பாவுடைய கால் பகுதிகளில் பிரச்சனை பிறக்கும். சில பேருக்கு வீட்டுல பெரியவங்களுக்கு ஹார்ட் தொந்தரவு வந்து நிவர்த்தி ஆகும். ஆனா, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் அடிவயிறு, கழிவுகள் போகக்கூடிய பாதை, கிட்னிஸ், அதே மாதிரி தண்ணீர்னால இன்ஃபெக்ஷன், லேடிஸ் சமாச்சாரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது, வண்டி வாகனங்கள்ல ஏதாவது ஒரு செலவு கொடுக்கறது, இப்படிலாம் கொடுக்கும். பட் தனுசுக்கு எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் பெரிய ஒரு சந்தோஷமே உங்களுக்கு குரு அங்க உட்கார்ந்து இருக்கிறது தான். குருவுக்கு லக்ன பார்வை, ஐ மீன் உங்க லக்னத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால, ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. அமோகமான டைம் பீரியட். நிறைய பேர் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடும், நிறைய பேருக்கு பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிடும். அதனால பெரிய ஒரு பாதிப்பும் கிடையாது. இல்லையா சில பேருக்கு வீட்டுல அப்பாவுக்கு வந்து ஏதாவது சர்ஜரி, இல்ல அப்பாவுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை, இல்ல காம்ப்ளிகேஷன்ஸ், சட்ட சிக்கல், இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. ஸோ சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எண்பத்தி ஐந்து சதவீதம் நல்லா இருக்கிறது. ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கால் பிளாடர், லோவர் பேக், அதாவது L four L five disc, coccyx bone, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும்.
மெயினா. அதே மாதிரி என்னதான் சொன்னாலும் சுக்கிரனும் புதனும் நேரடியா உங்க ராசி லக்னத்தை பார்க்கறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டம், பெண்களால் அதிர்ஷ்டம், ஆண்களால் நட்புனால் அதிர்ஷ்டம், பொருளாதார முன்னேற்றம். பார்க்கறதுக்கு அப்படியே வசீகரமா இருப்பீங்க, அவ்வளோ அழகா இருப்பீங்க, நல்லா க்ரூம் பண்ணிப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு பணம் காசுக்கு பிரச்சனை கிடையாது. லக்ஷ்மி நாராயண யோகம் இருந்ததுனாவே ஆட்டோமேட்டிக்கா பணம் உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ பேசிக்கலா மகரத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு ஒண்ணு பார்த்தோம்னா அது பாக்யஸ்தானத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தான். அதுவும் ஏறத்தாழ உங்களுக்கு நன்மை தான் பண்ணும். வீடு வாங்குறது, விற்கிறது, நிலம் வாங்குறது, விற்கிறது, குடுக்கல் வாங்கல் எல்லாமே நமக்கு ரொம்பவுமே சாதகமா இருக்கும். மனசு மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், அதை மட்டும் பார்த்துன்னா போறோம், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. பர்ஃபெக்டா நீங்க எல்லா விஷயத்தையுமே கணக்கச்சிதமா முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். எண்ணங்கள்ல பயங்கரமான வெற்றி கொடுக்கும். நீங்க நம் நினைச்சீங்கன்னா போனோம், அது அப்படியே manifest, it will just happen. ஒண்ணுதான், நம்ம நமக்கு நடக்கும்னு நம்ம நம்பணும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. பெரிய ஏற்றத்தை தான் கொடுக்கும். வயிறு உபாதைகள் மட்டும் கொடுக்கும், அதை மட்டும் பார்த்துக்கணும். வேற எல்லாமே நல்லபடியா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. கும்ப ராசி அந்த கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு the point here is, உங்க கோபம் தான் உங்களுக்கு எதிரி, உங்களுடைய லேசினஸ் தான் உங்களுக்கு எதிரி. பெரியவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் அப்படியே விட்டு கொடுத்து அப்படியே அனுசரிச்சு போகணும். இல்ல நான் இப்படிதான் நான் அப்படிதான்லாம் பேசக்கூடாது, அதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. ஒரு சில இடங்கள்ல நம்ம விட்டு கொடுத்து போகும்பொழுது நம்ம கெட்டு போக மாட்டோம், கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு வளரும். அதுதான் இங்க நீங்க பாத்துக்கணும். எப்பவுமே ஒரே விஷயத்துக்காக உட்காந்து காத்துன்னு இருக்கக்கூடாது. வர்ற ஆப்பர்ச்சுனிட்டியை பிக்கப் பண்ணிக்கணும். இல்லைன்னா அதுக்கப்புறம் கிடைக்கவே கிடைக்காது, அந்த மாதிரி ஆயிடும். ஸோ இந்த டைம் பீரியட்ல மெயினா பாத்தீங்கன்னா வயிறு பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். கடன் வேணும்னா கிடைக்கும். நிறைய பேர் வந்து வீடு வாங்குறது, வீட்டுக்கு மேல அப்டேட் பண்ணிக்கிறது, உள்ள இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி மாறி மாறி நிறைய நல்லது பண்ண போறீங்க. மிகப்பெரிய ஏற்றங்களும் பயங்கரமான சந்தோஷத்தையும் பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட். இதுல என்னன்னா வயிறு உபாதைகள், உடம்பு ஹீட் ஆகும், பயங்கரமா ஹீட் ஆகிறது, இல்லைன்னா பிபி எகிர்றது, இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் தணிக்கக்கூடிய நிலைமை மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தேவையில்லாத டென்ஷன், கோவம்லாம் விட்டு தள்ளிடுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா நடக்கும். பொதுவாக பொறுமையா இருக்கிறது தான் பெட்டர். இல்ல இல்ல நான் பொறுமையாலாம் இருக்க மாட்டேன், நான் வந்து அப்படியே தான் இருப்பேன்னு சொன்னா நிறைய இழக்க வேண்டிய சூழல் வரும். மெயினா இதுல என்ன பாக்கணும்னு பாத்தீங்கன்னா, அதாவது மத்தவங்க சொல்றது வந்து ஒரு கொஞ்சம் காது கொடுத்து கேட்டா போதும். கும்பத்துக்கு இந்த வாரம் நிறைய நல்ல விஷயம் தான் நடக்கும். அமோகமா இருக்கு. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எழுபது எழுபது சதவீதம் நல்லா இருக்கிறது. மெயினா அகோர வீரபத்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு பிராப்தம். எடுத்த காரியங்கள்ல வெற்றி, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, மனைவி பேர்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, கணவன் பேர்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கொஞ்சம் அடங்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேருக்கு மெயினா பிஸ்னஸ்ல முன்னேற்றம், இது எல்லாம் கொடுக்கும். ஒரு சில பேர் மெயினா வந்து திடீர் பண வரவுகள், வீடு வித்து பணம், பூர்வீக சொத்துக்கள் மூலியமா பணம், ஒரு சில பேருக்கு நட்பின் மூலியமா சந்தோஷம், பொண்ணு கிடைக்கிறது, பையன் கிடைக்கிறது, நல்லா படிப்புல முன்னேற்றங்கள் கொடுக்கறது. அதே மாதிரி ஃபினான்ஸ் கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திடீர் ஒரு இது கொடுக்கறது. ஒரு சில பேருக்கு இன்ப சுற்றுலா சென்று வருவது, மனசு ரொம்ப சந்தோஷமா மாறுவது, இந்த மாதிரி மாறி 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 உங்களுக்கு நிறைய நல்லதுதான் நடக்கும். எந்த கவலையும் கிடையாது. நம்ம வந்து எப்படி அதை அனுசரணையாக எப்படி நம்ம மாத்திக்கிறோமோ அவ்வளோ நல்லா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி இருந்தா மீனத்துக்கும் ஏ கிளாஸா இருக்கு. ஏன்னா மெயின் விஷயம் வந்து பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன் புதன் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, சூப்பரா இருப்பீங்க. இன்ஃபேக்ட் காதல் கைகூடும். நிறைய பேருக்கு காதல் உணர்வுகள் அதிகமா இருக்கும். இன்னொன்று ஃபேமிலிக்குள்ள அந்த இணக்கம் அதிகமா வேணும்னு தோணும். ஒருத்தர் ஒருத்தரை பிரியக்கூடாதுன்னு தோணும். நிறைய விஷயங்கள் நமக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். அதுல மெயினா தெய்வ அனுகிரகம், குலதெய்வத்துடைய அனுகிரகம், லக்ஷ்மி நாராயணுடைய அனுகிரகம் நல்லா இருக்கு. அதனால பிடிச்சா ரங்கநாத பெருமாளை பிடிச்சுக்குங்க. நினைத்த எல்லா காரியங்களும் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுப்பார். சந்தோஷத்தை நிறைய அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமோ பொருளாதார ஏற்றமோ தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. ஜம்முன்னு இருக்கு, சூப்பரா இருப்பீங்க. ஸோ ஓவராலா பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி அவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.